நான் வந்து இது ஒரு கொள்கையாக வச்சிட்ருக்கேன்.
ஓகே.
எல்லா கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் என்கிட்ட ஃப்ரெண்ட்ஸு, ஆல்மோஸ்ட் எல்லா பார்ட்டியில் பீப்புளுமே என்கிட்ட ரொம்ப ஒரு நட்போடு பழகுறாங்க.
ம்.
நான் ரொம்ப வருஷமாக எல்லாரோடையும் பழகிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
எந்த கட்சியிலையும் ஒரு மெம்பர்ஷிப், பேசிக் மெம்பர்ஷிப் கூட இன்னி வரைக்கும் வச்சுக்கல. ஒரு ரூபா மெம்பர்பாங்களே, அது கூட கிடையாது. I am not a member in any political party.
Strictly.
Strictly.
You are member in Kudimagan party.
ஆமாம்,
ஆமாம், ஒரு விரல் தான்.
ஒரு விரல் தான் முத்துவோம்.
ஆமாம், அவ்வளோதான்.
நான் என்னுடைய நிகழ்ச்சியில் நிறைய தரம் சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு ஓட்டு போடாமல் இருக்காதீங்க, அது பெரிய தப்பு, ஜனநாயகத்துக்கு பண்ணுற பெரிய துரோகம். நீங்கள் யாருக்கு வேணால் போடுங்க, ஆனால் தயவு செஞ்சு ஓட்டு போடுங்கன்னு அந்த போலிங் டேட் கிட்ட வரும்போது சொல்லிகிட்டே இருப்பேன். நம்ம ஊரில் 60% ஓட்டு போலாது, அது போறவே போகாது.
போகாது.
90% கிராஸ் பண்ணி ஓட்டு பதிவானால் தான் சரியான ரிசல்ட் வரும்.
சந்தன மனம் கமழும் SKM Poorna Pooja oil. இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய்.